ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
திருவண்ணாமலை கிரிவலம் செய்வதை பலரும் பல வருடங்களாக வழக்கமாக வைத்திருந்தாலும் கிரிவலம் குறித்து பல சந்தேகங்கள் பலருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அவற்றில் பலருக்கும் இருக்கும் முக்கிய சந்தேகம், மழை காலத்தில் கிரிவலம் செல்லும் போது அல்லது கிரிவலம் செல்லும் போது திடீரென்று மழை வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான். இதற்கான விளக்கத்தையும் காரணத்தையும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்போது திடீரென்று மழை வந்தால் மழைக்கு ஒதுங்கக்கூடாது. அது ஏன் என்பதற்கு புராணத்தில் காரணம் ஒன்று சொல்லப்படுகின்றது. மனிதனாலோ மிருகத்தாலோ பகலிலோ இரவிலோ சாகாத வரம் பெற்ற இரண்யன் இன்னும் அதிகம் சக்தி வாய்ந்த பல வரங்களை பெறுவதற்காக மனைவி லீலாவதிக்கு தெரியாமல் தவம் புரிய செல்கின்றான். அவன் தவம் புரியும் இடத்தை தெரிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு புனித தலமாக தேடினாள் லீலாவதி. அப்போது அவள் 3 மாத கர்ப்பிணி. அவள் நிலை அறிந்து நாரதர் திருவண்ணாமலை திருத்தலம் சென்று காயத்ரி மந்திரம் ஜபித்தபடி கிரிவலம் வந்தால் உனக்கு நல்வழி கிட்டும் என்று கூறி காயத்ரி மந்திரத்தை அவளுக்கு உபதேசித்தார். அதன்படி திருவண்ணாமலையில் காயத்ரி மந்திரம் ஜபித்தபடி அவள் கிரிவலம் வருகையில் திடீரென்று அமுத புஷ்ப மழையாக பொழியத் தொடங்கியது. பூமியில் நடக்கும் அக்கிரம செயல்கள் அனைத்தையும் பூமாதேவி மிகுந்த பொறுமையுடன் தாங்குகின்றாள். அப்படிப்பட்ட பூமாதேவியை சாந்தப்படுத்த இப்படிப்பட்ட மழை பொழியுமாம். இந்த மழை பொழிவு இறைத்தன்மையுடையது. 1 கோடி மழை துளிகள் பின் அமுத துளி ஒன்று கீழே இறங்கும். அந்த துளி எங்கு விழுகிறதோ அங்கு மக்கள் நோய் நொடியின்றி வாழ்வார்கள் என்பது ஐதீகம். விவசாயம் செழித்து வளரும், அமைதி நிலவும். அது மட்டுமன்றி அங்கு அமுத புஷ்ப மூலிகை என்ற அரிய வகை தாவரம் தோன்றும். மழை துளிகள் கனமாக விழவே பாறை ஒன்றின் ஓரத்தில் ஒதுங்கினாள் லீலாவதி. எனினும் விடாமல் காயத்ரி மந்திரத்தை ஜபித்தபடி இருந்தாள். அப்போது விழுந்த அமுத துளி பாறையில் பட்டு அதில் அணு அளவு அவளின் கர்ப்பப்பையை அடைந்தது. இந்த கருவிலிருக்கும் பிரகலாதன் உண்டானான். அந்த பாறையில் அமுத புஷ்ப மூலிகை தோன்றியது. அப்போது கிரிவலம் வந்த சித்தர் பெருமக்கள் அந்த காட்சியை கண்டனர். உரிய மந்திரம் சொல்லி அந்த மூலிகையை பறித்த சித்தர்கள் காயத்ரி மந்திரம் ஜபிக்கும் லீலாவதிக்கு ஆசி வழங்கினார்கள். அவள் வயிற்றில் வளரும் சிசு மூலம் மகாவிஷ்ணு புது அவதாரம் எடுக்க இருப்பதை அவர்கள் உணர்த்தினர்.
இந்த மூலிகையை தன் இடுப்பில் சொருகிக் கொண்டாள் லீலாவதி. அந்த மூலிகையின் சக்தி கருவை அடைந்தது. அதுதான் பின்னாளில் நரசிம்மரின் உக்கிரமத்தை தாங்கும் சக்தியை பிரகலாதனுக்கு வழங்கியது. மழையும் வெயிலும் சேர்ந்து வரும்போது லக்ஷ்மி நரசிம்மர் துதிகளை ஜபித்தால் நமது வீட்டில் செல்வ மழை பொழியுமாம். மழை பொழியாவிட்டாலும் மந்திரம் ஜபித்தபடி கிரிவலம் வந்தால் நற்பலன்கள் ஏற்படும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.